Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். எரிமலை வெடித்து ஊற்றாக வரும் லாவாவைபற்றி தெரிந்துகொள்ளுங்கள் இந்த காணொளியில். எரிமலை Valcano என்றவுடனேயே நமக்கு இந்தோனேஷியாவும் மெக்சிகோ போன்ற நாடுகள்தான் நினைவுக்கு வரும். எரிமலை ஓரிடத்தில் வெடிக்கும்போது அது பல பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பது நமக்கு தெரிந்த விஷயமே. ஆனால் இவற்றால் சில நன்மைகளும் இருக்கின்றன. பூமிக்கு வெகு ஆழத்தில் இருக்கும் வளமான கனிம சத்துக்கள் நிறைந்த மண்ணையும் கற்களையும் இவைதான் மேலுள்ள நிலப்பரப்பிற்கு கொண்டு வருகின்றன. அதோடு எரிமலைகள் சூடான உருகிய நிலையில் இருக்கும் பாறை குழம்பையும் மேற்பரப்பிற்கு செலுத்துவதின் மூலம் பூமியில் புதிய நிலப்பரப்புகளையும் உருவாக்குகின்றன. இப்படி கடலுக்கு அடியில் இருக்கும் எரிமலைகள் கொண்டு வந்த பாறை குழம்புகள்தான் இன்று ஹவாய் தீவை உருவாக்கி இருக்கின்றன. அதேபோல எரிமண்டலத்தின் அமைப்பையும் எரிமலைகள்தான் மாற்றுகின்றன. காற்றில் பசுமை வாயுக்களையும் வெளியேற்றுகின்றன. ஒலிம்பஸ் மோன்ஸ் என்னும் எரிமலைதான் சூரிய குடும்பத்திலேயே மிகப்பெரிய எரிமலை. இது பதினாறு மைல் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் உயரமான, அதாவது எவரெஸ்டை விட மூன்று மடங்கு உயரமானது. எரிமலை என்ற வார்த்தை மனிதர்கள் வாழும் பூமிக்கு மட்டும் சொந்தமா என்றால் கிடையாது. அவைகள் சூரிய குடும்பத்தை விஞ்ஞானிகள் தொடர்ந்து ஆராய்ந்ததில் எரிமலைகள் பல கோள்களிலும் துணைக்கோள்களிலும் இருக்கின்றன என்பது தெரிய வந்துள்ளது.
அவைகள் புதன், வெள்ளி, நிலா, செவ்வாய், ஐஓ, டைட்டன், என்சிலாடஸ், ட்ரைட்டான் போன்ற கிரகங்களாகும். இதுவே இப்படி என்றால் இறைவன் குர்ஆனில் கூறும் நரகம் எப்படி இருக்கும் என்பது நம்மால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை. Thank you for வாட்சிங். Kindly subscribe my channel. Thank you, thank you very much.